தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். பாவேந்தர் பாரதிதாசனுடைய 135வது பிறந்த நாளுங்க இன்னைக்கு. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அத்தனை பங்களிப்பு கொடுத்திருக்கவர் பாரதிதாசன். இந்த நன்னாளில் நானும் ஒரு தமிழ் ஆசிரியையாக பணியாற்றிருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த நன்னாளில் நான் மாணவ செல்வங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறேங்க. தமிழ் மொழியையும் நல்லா படிங்க. மற்ற மொழிகளில் காட்டுற ஆர்வத்தை தமிழ் மொழியிலையும் காட்டுங்க. எழுத்து பிழை இல்லாமல் எழுதவும், உச்சரிப்பு பிழை இல்லாமல் நல்லா படிக்கவும் நிறையா பயிற்சி எடுத்துக்கோங்க. தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைகள் நீங்களும் நல்லா அதை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கும் மேலே பழமையான மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. அந்த மொழியை நீங்களும் போற்றி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த பாவேந்தர் பாரதிதாசனுடைய இந்த பிறந்த நாளான இந்த நன்னாளில் நான் கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.